வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
டிப் நம்பர் 1, நம்ம வீட்டில் அரிசி மாவெல்லாம் டப்பாவில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதில் சில டைம் என்ன ஆகும் அப்படின்னா எறும்புலாம் வந்துடும். அந்த மாதிரி எறும்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா இது போட்டு வச்சாலே போதும், எறும்பு தொல்லை வந்து வராது. அதே மாதிரி சர்க்கரை டப்பாவிலையும் எறும்பு வரும் சில டைம், அதுலேயும் இந்த மாதிரி ஒரே ஒரு கிராம்பு நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா எறும்பு வந்து வராது. டிப் நம்பர் 2, நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருக்க உருளைக்கிழங்குல சில டைம் வந்து இந்த மாதிரி இதாக முளப்பு வந்த மாதிரி இருக்கும். முளப்பு வந்துச்சுன்னா அந்த உருளைக்கிழங்கே ஒரு மாதிரி பச்சையான மாதிரி இருக்கும், அப்படி தானே? அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் பூண்டுலாம் வாங்கி வச்சுருப்போம், அதை வந்து உதிர்த்து இந்த ஒரு மாதிரி ட்ரேயில் போட்டு அது கூட இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து வைக்கும்போது இந்த முளப்பு வந்து கண்டிப்பாக வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, நம்ம வீட்டில் சில டைம் இந்த சின்ன சின்ன டப்பாலெலாம் ஏதாவது பொருள் போட்டு வச்சுருப்போம். இந்த காப்பி தூள், வேறு இந்த சோடா உப்பு, அந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு வச்சுருப்போம், அப்படி தானே? அதெல்லாம் நம்ம அப்படியே அடுக்கி வச்சுருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா சின்ன டப்பா அப்படிங்கிறதுனா உள்ளே எதுலையாவது போயிருக்கும், நமக்கு அதை எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ட்ரே கடையில் இருக்கும்ல, அதை வாங்கி இல்லை நீங்கள் அழகாக அந்த சின்ன சின்ன டப்பாவெல்லாம் அடுக்கி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கிங்களேன், உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். டிப் நம்பர் 4 அப்படி என்னென்னா, நம்ம வீட்டில் பச்சை மிளகாலாம் வாங்கிட்டு வரோம்ல, அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா காம்போடே வைப்போம். அப்படி காம்போடே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அது சீக்கிரமே அழுகி போக சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காம்பெல்லாம் பிச்சுட்டு இந்த மாதிரி வைக்கணும். இப்படி கீழே வந்து ஏதாவது ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாள் அந்த பச்சை மிளகா வந்து வரும், சீக்கிரம் வாடவும் செய்யாது, அதே மாதிரி அழுகவும் செய்யாது. ஏன்னா அந்த ஃப்ரிட்ஜில் ஏதாவது தண்ணி ஏதாவது லீக் ஆகிட்டு அப்படின்னா சீக்கிரம் அழுகி போகவும் சான்சஸ் இருக்குது. அதனால் காம்பை நீக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்பர் 4 என்னது அப்படின்னா, நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் வந்து சில டைம் வந்து பேட் ஸ்மெல்லாம் வரும், அப்படி தானே? அது எப்படி வருது, எதனால் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சில டைம் இந்த நான்வெஜ்லாம் வாங்கி வச்சுருப்போம், அதை எடுத்தாலும் கூட அந்த ஸ்மெல் அப்படியே தான் உள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் எடுத்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஒரு டோர் பக்கத்துலேயே உள்ள உங்களுக்கு எங்கே வைக்கலாம்னு தோணுதோ அங்கே வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பேட் ஸ்மெல் வந்து கண்டிப்பாக வரவே செய்யாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.